அந்த கருணாகரனுக்கு இப்போ வீடியோவ அனுப்பிச்சு விட்டு, அத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வச்சு மிரட்ட ஆரம்பிச்சுறாரு நம்ம கௌதம். அதாவது அந்த கருணாகரன் வந்துட்டு, சார் நீங்க என்ன சொல்றீங்களோ அத நான் செய்றேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, உன்ன எப்புட்றா என்னால காப்பாத்த முடியும்? வெறும் ரூ. 20,000க்கு ஆசைப்பட்டு என்னோட கோடிக்கணக்கான அதாவது இந்த ஒரு கனவ வந்து பார்த்தீங்கன்னா நீ நிறைவேற விடாம வந்து தடுத்தல்ல. அதுக்கான ஒரு தண்டனை தான் இது. ரூ. 2,00,00,000 அப்படின்னு உடனே வாய பொளந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து அந்த பணத்த வாங்கிக்கிட்டு சாயில் டெஸ்ட் அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி குடுத்தல்ல. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவை தான். அது மட்டும் இல்லாம நான் சொல்றபடி நீ செஞ்ச அப்படின்னா, உனக்கு தண்டனை குறையிற மாரியும், அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவ வந்து வசமா சிக்க வைக்கணும். அதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ கருணாகரன மேலும் மேலும் சிக்கல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மாட்டி விட்டுட்டு இருக்காரு. கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியா எல்லாத்தையுமே கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இந்த எஸ்எஸ்கே தான் இப்படி பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்ல வைக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம கௌதம் கிட்ட இருக்கிற மொத்த ஆதாரங்களையுமே போலீஸ் கிட்டயும், விஜிலன்ஸ் கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. முக்கியமா மீடியா முன்னாடி கொடுக்கறதுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவால வெளிய தல காட்ட முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான சம்பவத்த தான் நம்ம கௌதம் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு அந்த கருணாகரனுக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சு, அந்த கருணாகரன் அத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது கௌதம் சார் ஏதோ வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அப்பாடா! எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. இந்த ப்ராஜெக்ட்ல 2 கோடி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடியா 4 கோடியா கேட்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்தான். அந்த வீடியோவ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா, இனிமே 2 கோடி இல்ல ரூ. 2 கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கவே கூடாது, லஞ்சம் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் முடிவு பண்ண ஆரம்பிச்சுறான். கடைசியில அவன மைண்ட் வாஷ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம கௌதம் கூட்டிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அந்த கருணாகரன விட்டுறலாம்னு தான் நெனச்சாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுற மாரி இல்ல. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த கருணாகரனோட நெத்தியில கண்ண வச்சு நம்ம கௌதம் வந்துட்டு மீடியா எல்லாருமே வந்திருக்காங்க. நடந்த உண்மைய சொல்லல அப்படின்னா உனக்கு வேல போயிடும். ஏதோ அப்ரூவரா மாறிட்ட அப்படின்னா, உனக்கு இந்த வேல கன்ஃபார்மா நிரந்தரமா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற மாரி நான் பண்றேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நல்லா மிரட்டி, இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாயில் டெஸ்ட் அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண சொன்னது. கௌதமோட இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இடம் வந்து சாயில் டெஸ்ட்டுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு. ஆனா எஸ்எஸ்கே சொன்னதுனால தான் நான் நிறுத்தி வச்சிருந்தேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே இல்லீகலா எவ்வளோ பேரோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? ஆட்டைய போட்டு, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியா முன்னாடி காமிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ படையெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க போலீஸ். இந்த எஸ்எஸ்கேவ அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா எவிடன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு.
அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவோட அந்த கோடிக்கணக்கான பணம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கவர்மெண்ட் கிட்டயே ஒப்படைக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுல இந்த கருணாகரன சரி போனா போது பொழச்சுட்டு போ. இதுக்கப்புறம் யார்கிட்டயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் கிஞ்சம் கேட்ட அப்படின்னா, உன்ன வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி நான் ஜெயில்ல போட்டுருவேன். என்ன பத்தி இப்பயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு அவருக்கு இன்னொரு முகத்த வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கருணாகரனுக்கும், இந்த எஸ்எஸ்கேவுக்கும் இதெல்லாம் தேவைதானா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.